முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பான அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 10ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 செப்டம்பர் மாதம் 26ஆம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், இன்று செலவுகள் கூடும். தனவரவு இருந்தாலும் அதற்கு இணையான செலவுகள் கூடும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். தொழில்சார் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேற பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு மகிழ்ச்சியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் இன்று ஒத்திப்படவும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் வேண்டாம். அவருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில்சார் பயணங்கள் வெற்றி தரும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் செய்யாமல் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். ரிஷபம், தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் நன்றாக அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி பேச்சு கேட்டு நடப்பார்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். அதற்காக சில பணங்களை செலவழிக்க வேண்டி வரும். பெண்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்களுடன் சில பிரச்சனைகள் வந்து தீரும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிப்படும். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். சகோதரர் சிறிது கருத்து வேறுபாடு ஏற்படலாம். தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் வெற்றி பெறும். தொழில்சார் பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றமும் உங்களை தனித்துவத்தை அடையாளப்படுத்திக் கொள்ள சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதாயமாகவும் ஆதரவாகவும் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மிதுனம், குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் வருமானத்தை அதிகரித்து தரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை வெளிப்படும். நண்பர்கள் உங்கள் திறமைக்கும் திட்டங்களுக்கும் வெற்றி பெற உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சகோதரர் உதவுவார்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய நெடுந்தூர பயணங்கள் வெற்றியை தரும். அதிர்ஷ்ட பயணங்கள் வெற்றியை தரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் உங்களுடைய தனித்துவம் வெளிப்படுத்தப்படும். வாழ்க்கைத்துறை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். கடகம், நீண்ட நாளுக்காக ஒத்திவைத்திருந்த வேலைகளை எல்லாம் இன்று செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை நீங்கள் செய்ய வேண்டி வரும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் வருமானத்தையும் லாபத்தையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய ஆளுமைத்தன்மை உதவி செய்யும். உங்கள் திட்டங்கள் திறமைகள் எல்லாம் துரிதமாக செயல்படுத்தாமல் நிதானமாக யோசித்து அழகாக செய்தால் எல்லாம் வெற்றி பெறலாம். பயணங்கள் வெற்றியை தரக்கூடிய நிலையில் இல்லாததால் என்று அதை தவிர்க்கவும். செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் ஆதரவாக இருப்பதால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். சிம்மம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேர்த்து வைப்பீர்கள். தொழிலில் சில மறைமுக எதிர்ப்பு இருந்தாலும் அதையெல்லாம் வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். குடும்பத்தில் கண்டிப்பும் கராரையும் குறைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையோட வித்தியாசமான அணுகுமுறைகள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாக இருப்பதால் நீங்கள் அவரை அனுசரித்து செல்வது இந்த நாளை இனிய நாளாக மாற்ற உதவும். கன்னி, உங்கள் திறமைகள் திட்டங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். நீங்கள் தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். சில அந்நியர்கள் தலையீட்டினால் தொழிலில் அழுத்தங்கள் கூடலாம். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை பெறும். பெண்களுக்காக அல்லது பண வருமானத்திற்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை நன்றாக வெளிப்படும். நண்பர்கள் உங்களுக்காக உதவி செய்வார்கள். அவர்கள் உங்களை தேடி வந்து உதவி செய்வார்கள். குடும்பத்தில் கோபதாபங்களை குறைத்து கொண்டால் குடும்பம் நல்லா இருக்கும். குடும்ப அங்கத்தினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் நல்ல வெற்றியை தரும். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் வெற்றியை பெறும். வாழ்க்கை துணை குடும்பத்தில் மட்டும் இல்லாத தொழிலிலும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். துலாம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அதனால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதனால் பெருமையும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பிய காரியங்களை எப்பாடுபட்டாவது என்று செய்து முடிப்பீர்கள். தொழிலில் சில அழுத்தங்களும் எதிர்ப்புகளும் தோன்றி மறையும். அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு உண்டாகும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமைகளுக்கு சோதனைகள் ஏற்படும். ஆகவே இன்று கவனமாக செயல்படவும். பெண்களால் வருமானங்கள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் வித்தியாசமான அணுகுமுறைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவர்களால் பேரும் புகழும் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
விருச்சிகம், உங்கள் பேச்சில் ஒரு அனுபவம் தென்படும். எல்லாரும் பேசியே என்று நீங்கள் பகுத்து விடுவீர்கள். இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு விமர்சனத்திற்கு உள்ளாகக்கூடியதால் அதை புறந்தள்ளிவிட்டு நீங்கள் எடுத்த காரியத்தில் முனைப்புடன் செயல்பட்டால் வெற்றி காணலாம். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். உங்களுடைய திறமைகள் வெளிச்சத்திற்கு வரும். உங்கள் திறமைகள் மாற்றுமொழி பேசுபவர்களிடம் ஒரு மரியாதையும் மதிப்பும் உண்டாகும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கருத்தும் கவனிப்பும் தேவை. தொழிலில் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். குலதெய்வ வழிபாடு நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரர் சிறிது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு வருமானத்திற்கு அதிகரிப்பதற்கு உதவிகரமாக இருப்பதால் அவருடைய அனுசரித்து செல்வது உங்களுக்கு இன்று நாளை இனிய நாளாக மாற்ற உதவும். தனுசு, சுய சிந்தனை அதிகரிக்கும். தெளிவான திட்டங்களால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்கள் திறமைகள் திட்டங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். பெண் அதிகாரிகள் ஆதரவு உண்டாகும். குலதெய்வ அருள் உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை வெளிப்படும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களால் இன்று நீங்கள் லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிப்பீர்கள். தாய் மற்றும் தாய் வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் அதிகரிக்கும். மகரம், நீண்ட நாட்களாக பெண்டிங் வைத்திருந்த வேலையெல்லாம் இன்று செய்யதனால் வேலையில் அழுத்தங்கள் கூடும். வேலைப்பளு கூடும். சில சமயங்களில் மறைமுக எதிர்ப்புகளும் தோன்றலாம். இருந்தாலும் அதையெல்லாம் உங்களுடைய முயற்சியாலும் திறமையாலும் அதையெல்லாம் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் அதை ஒத்தி போடவும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு தொழிலில் பேரும் புகழும் பெற்றுத்தரும். உங்களுக்கு ஆதரவாக இல்லாத அதிகாரிகள் இன்று மாற்றப்படுவார்கள். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்க உதவுவார் என்று அவர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கும்பம், உங்களுடைய பேச்சில் அனுபவம் தென்படும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அந்நியர் வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து அவர்களை மகிழ்விப்பீர்கள்.
வாழ்க்கை துணையோட வருமானங்கள் அதிகரிக்கும். அவர்களுடன் சிறிது பிணக்குகள் ஏற்பட்டாலும் பின்னர் சரியாகும். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் பிரச்சனைகளை தருவதால் இன்று தவிர்க்கவும். உங்களுக்கு அனுகூலமில்லாத அதிகாரிகள் என்று மாற்றப்படுவார்கள். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் வருமானம் அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மீனம், சுயசிந்தனை அதிகரிக்கும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்கள் திட்டங்கள் திறமைகளுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தி தருவதோடு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். பெண் அதிகாரிகளால் உங்களுக்கு கெடுபிடிகள் அதிகரிக்கலாம். எதிர்ப்புகள் உங்களுக்கு தோன்றி சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சில மாற்றங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தரும். சகோதரர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். இன்றை பொறுத்தவரையில் உங்கள் பேச்சில் நிதானம் தேவை. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமைத்தன்மை அதிகரிப்பதால் அதை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருப்பதோடு அல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகன் ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.